கொடுத்தபடினாலதான் நமக்கு மார்க்கம் உண்டாச்சு. அவர் ரத்தம் வந்து தைரியத்தை உண்டாக்கும். அந்த வசனத்தை வாசிங்க. ஆ ஆ இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால். பாருங்க, மார்க்கம் உண்டாகுது. எதனால உண்டாகுது? வழி. மார்க்கம்னா என்னது? மார்க்கம்னா என்னதுங்க? நம்ம கிறிஸ்தவம் வந்து அது வந்து மதம் கிடையாது. That's a way. ஹல்லேலூயா. அது என்னது? அது அது வழி. மார்க்கம். மார்க்கம் என்றால் என்ன அர்த்தம்? அதுக்கு பேரு தமிழ்ல வழின்னு அர்த்தம். புதிதான மார்க்கம். மார்க்கத்தை உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே. பாருங்க, முதல்ல மாம்சத்தின் வழி, சரீரத்தின் வழியாய் வழி உண்டாகுது. ரத்தத்தினால நமக்கு என்ன உண்டாகுதா? அந்த ரத்தத்தை விசுவாசிக்க விசுவாசிக்க தான் தைரியமா நான் சொல்றோம், நான் பரலோகத்து சொந்தக்காரன். ஹல்லேலூயா. பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு, பரலோகம் தான் என். கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய். அண்ணா தனன்னா அண்ணா அண்ணா தனன்னா அண்ணா அண்ணா தனன்னா அண்ணா அண்ணா தனன்னா அண்ணா. சங்கீதக்காரன் தாவீதை பார்ப்பேன், ஆடச் சொல்லி கேட்பேன். சங்கீதக்காரன் தாவீதை காண்பேன், ஆடச் சொல்லி கேட்பேன். சேர்ந்து பாடிடுவேன், ஓ நடனம் ஆடிடுவேன், அங்கு சேர்ந்து பாடிடுவேன், நான் நடனம் ஆடிடுவேன். கைதட்டி எல்லோரும் அண்ணா தனன்னா அண்ணா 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 தனன்னா அண்ணா தனன்னா. ஒரு மாற்றம் அடைந்து முகமுகமாக என்னேசரை காண்பேன். ஒரு மாற்றம் அடைந்து முகமுகமாக என்னேசரை காண்பேன். தொட்டு தொட்டு பார்ப்பேன் இயேசுவை, இயேசுவை தொட்டு தொட்டு பார்ப்பேன். அண்ணா தனன்னா அண்ணா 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 தனன்னா அண்ணா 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 தனன்னா தனன்னா.
எப்படி இப்படி எல்லாம் தைரியமா பாடுறோம் தெரியுமா? தகுதி உண்டு நினைக்கிறீங்களா? இந்த உலகத்துல அவர்கிட்ட எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. அப்படி இந்த உலகத்துல இருக்கிற அவ்வளவு நல்ல மனுஷன் கூட பரலோகத்துக்கு போற தகுதி கிடையாது. ஹல்லேலூயா. தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? அது காந்தியா இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய தலைவர்கள், ரொம்ப அவர் வந்து ரொம்ப நீட்டுங்க, கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்படி இந்த உலகத்துல எந்த மனுஷன் இருந்தாலும் அந்த மனுஷனும் பரலோகத்துக்கு போக தகுதியே கிடையாது. பரலோகத்துக்கு போக தகுதிப்படுத்துகிறது எது, யாரு அல்லது எதுன்னு கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். ஹல்லேலூயா. அது ஒண்ணுதான் நம்மளை தகுதிப்படுத்தும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அதனாலதான் ஒவ்வொரு திருவிருந்து ஆராதனை இயேசுவின் ரத்தத்துல எங்களை என்ன செய்யுங்க, கழுவுங்கன்னு கேட்கிறோம். ஏன்னா நீ என்னதான் பாவத்தை அறிக்கை பண்ணாலும் நீங்க தகுதி கிடையாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை கழுவி கொண்டிருக்கிறபடினாலதான் நீங்க தகுதி உள்ளவர்கள் அந்த திருவிருந்து ஆராதனை கலந்து கொள்ள. அந்த திருவிருந்து ஆராதனைக்கு நாம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்போம் என்றால், பரலோகம் என்பது அது வந்து பயங்கரமான ஒரு இடம். ஹல்லேலூயா. அங்க சின்ன கரையை கூட பார்க்க முடியாது பரலோகத்துல. அப்படி ஒரு பரிசுத்தமான இடம். ஏன்னா தேவன் தங்குகிற இடம் அல்லவா, அல்ல அவருடைய வாசஸ்தலம் அல்லவா, அல்லது அவருடைய பர்மனண்டான இடம் பரலோகம். அங்க மனுஷன், தேவன் இருக்கிற இடத்துல எப்படி மனுஷன் எப்படி இருக்க முடியும்? தைரியமா நாம சொல்றோம், நான் தாவீதை பார்ப்பேன், அல்லது உருமாற்றம் அடைந்து முகமுகமாக இயேசுவை பார்ப்பேன். யோவான் சொல்லும்போது சொல்றாரு, நாம் மறுரூபத்தின் மேல் மறுரூபம் அடைந்து என்ன செய்வேன், நாம் இயேசுவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை தரிசிப்பதனால் அப்படிங்கிறார் யோவான் சொல்லும்போது. என்னது, பழைய ஏற்பாட்டுல மோசேயை பார்த்து சொன்னாரு, என்னை பார்த்துட்டு ஒருத்தனை எப்படி இருக்க முடியாது, உயிரோட இருக்க முடியாது. இயேசு பரலோ சாரி பிதா சொன்னாரு மோசேயை பார்த்து, என்ன அவன் சொன்ன, ஆண்டவரே நான் உம்மை பார்க்கணும், கர்த்தாவே உம்மை பார்க்கணும்னு சொன்னான். அவர் சொன்னாரு, என்னை பார்த்துட்டு ஒரு மனுஷன் உயிரோட இருக்க முடியாதுப்பா, அவ்வளவு பயங்கரமான தேவன். ஆனா யோவான் சொல்லும்போது சொல்றாரு, நாம என்ன செய்வோம், அவரை இருக்கிற வண்ணமாகவே. நீங்க அதை வசனத்தை எடுத்து வாசிங்களேன், யோவான் நிருபத்தில் எடுத்துக்கொண்டீங்கன்னா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. வாசிங்க, மூணாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனத்தை வாசிங்க. ஆ ஆ இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது, நம்ம அழைத்துட்டு போ வரா தெரியுமா, அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால். என்ன வார்த்தை பாருங்க, என்ன வார்த்தை பாருங்க. அவருக்கு சொல்லுங்க, அவருக்கு எல்லாரும் இங்க பார்த்து சொல்லுங்களேன், அவருக்கு எப்படி இருப்போமா? அவருக்கு ஒப்பா இருப்போம்னு என்ன அர்த்தம்? அவருக்கு அவரை போலவே இருப்போம். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் இது. மோசே பார்த்து சொன்னாரு, என்னை பார்த்துட்டு ஒருத்தனும் உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொன்னாரு. ஆனா இங்க நாம் பார்க்கிறோம், நாம் அவர் வரும்போது அவர் இருக்கிற வண்ணமாவே அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம். ஹல்லேலூயா.